மக்களே, இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா வந்து செங்கோட்டை ரயில்வே கேட்டு தான் மக்களே, சரிங்களா? பட் ஆனால் நான் சொல்ல போகிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா துடியலூரில் நடந்தது. ஸோ இதே மாதிரி தான் ரயில்வே கேட்டு போடும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயில்வே கேட் போட்டாங்க. போட்டு ட்ரெயின் கிராஸ் ஆனதுக்கப்புறம் ரயில்வே கேட்டை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அதனுடைய இது சொல்கிறேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து கேட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க மக்களே. வண்டி கிராஸ் ஆனதுக்கப்புறம் கேட் ஓப்பன் பண்ண வேகத்தில் நிறைய பேர் வந்து சல்லு சல்லு சல்லுன்னு உள்ளே போயிருக்காங்க. அதாவது கேட் ஓப்பன் பண்ணிட்டாங்க, கிராஸ் ஆகும்னு சொல்லிட்டு கிராஸ் பண்ணியிருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த இது பார்த்தீங்களா, கேட்டு மேலேருந்து அந்து விழுந்துருச்சு மக்களே. விழுந்து நல்ல வேளை எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படல. ஒருத்தர் வண்டி மேலே தான் விழுந்துச்சு. அவர் அவர் ஆக்சுவலாக பேக் சீட்டில் யாருமே இல்லை, முன்னாடி அவர் டிரைவ் பண்ணிகிட்டு இருக்காரு. அவரோட வண்டி மேலே தான் விழுந்துச்சு. ஒரு பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கு. பட் ஸ்டில் இதுக்கான அது எதனால் நடந்தது அப்படின்ற இன்வெஸ்டிகேஷன்லாம் நடந்துகிட்ருக்கு மக்களே. ஸோ கண்டிப்பாக அதுக்கான அப்டேட் வரும்போது நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக போஸ்ட் பண்ணுறேன். எல்லாருமே கொஞ்சம் சேஃபாகவே இருங்க. கேட்டு போட்டாங்கனாலும் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருந்து வண்டிலாம் போனதுக்கப்புறமே கிளம்புங்க மக்களே. அதுதான் ரொம்பயுமே நல்லது. ஸோ இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள் மக்களே. இதுதான் என்னோடய ரெக்வஸ்ட்டும் கூட. லைக் சேஃப்டி மெஷர்ஸ் எப்பயுமே நம்ம சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.